Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான tips and recipes என்னன்றதை பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். பழைய துணிகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஷேப்பில் நிறைய கட் பண்ணி ஒரு ஸ்வீட் பாக்ஸில் போட்டு கிச்சனில் ஏதாவது ஒரு கார்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குழம்பு ஏதாவது கொட்டிட்டாலோ இல்லை ஆயில் ஏதாவது சிந்திட்டாலோ கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம துணியை தேடணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் கட் பண்ணி நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சுடிதாருடைய பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி ஸ்வீட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஹேண்ட் போர்ஷனை கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதில் ஒரு ஹேண்ட் போர்ஷனை இந்த மாதிரி கீ பாட்டிலை வந்து கவர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி ஆயில் பாட்டிலாம் கவர் பண்ணுறதுக்கு நம்ம சாக்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சாக்ஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹேண்ட் போர்ஷனை கூட நம்ம யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்கலாம். நம்ம கீ பாட்டில் யூஸ் பண்ணும்போது ஏதாவது வழிஞ்சா கூட அந்த துணியிலே படுமே தவிர கீழே படாது. ஏன்னா வந்து கீழேயும் நம்ம நல்லா மடிச்சு விட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஹேண்ட் போர்ஷனை ஹேர் ஆயில் பாட்டிலை வந்து கவர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். கலண்டு வராத அளவுக்கு மேலேயும் கீழேயும் டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது ஆயில் ஏதாவது வழிஞ்சா கூட கவுண்டர் டாப்பில் படாமல் அந்த துணியிலேயே படும். நம்ம அகைன் வந்து வாஷ் பண்ணிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லைனா தூக்கி கூட போட்டுடலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். மிக்சியுடைய பாட்டம் சைடில் நாலு கார்னர்லேயும் இந்த மாதிரி புஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது கவுண்டர் டாப்பில் நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கும். எந்த சைட்லையுமே நம்மளால் ஈஸியாக மூவ் பண்ணி வைக்க முடியாது. நாளடைவில், அதாவது ரொம்ப வருஷம் ஆனதுக்கப்புறம் அந்த கிரிப்பாக பிடிச்சிருக்கிறது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி அப்படியே பிளாக் பிளாக்காக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ கவுண்டர் டாப் ஃபுல்லாக வீணான மாதிரி ஆகிடும். அதுக்கு பதிலாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டபுள் சைட் செலஃபோன் டேப்பை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அந்த புஷ்ஷில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி குழந்தைங்களுடைய மெடிசன் பாட்டிலுக்கு நமக்கு மூடி கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி மூடி இல்லை அப்படின்னா வாட்டர் கேனுடைய மூடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூடியை நம்ம ஸ்டிக் பண்ணுறதுனால இது மிக்சியை நல்லா பேலன்ஸ் பண்ணும். எந்த சைடில் வேணாலும் நம்ம ஈஸியாக மூவ் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டம் சைடில் நல்லா ஒரு கேப் கிடைக்கிறதுனால கை விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சுடிதாருடைய பாட்டம் போர்ஷன், ஹேண்ட் போர்ஷன் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிட்டோம். மேலே இருக்கிற போர்ஷனை ஜிக்ஸாக்காக மடிச்சுட்டு ஹேர் பேண்ட் போட்டுக்கோங்க. இதை மிக்சியை கவர் பண்ணுறதுக்கு ஒரு கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் மிக்சி வந்து டஸ்ட்டு படியாமல் இருக்கும். நம்ம க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு பலூன் தான் எடுத்திருக்கேன். நான் கட் பண்ணுற மாதிரியே குட்டி குட்டி பீசஸாக சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டுக்கு பதிலாக தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட ரப்பர் பேண்ட் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி பலூனை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சத்தூள் பாக்கெட்டை நான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, வேலை செய்கிறதும் ரப்பர் பேண்ட் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி ஏதாவது ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி கிச்சனில் ஒரு கார்னரில் வச்சுக்கோங்க. ரப்பர் பேண்டுக்கு பதிலாக இதை நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது இல்லையா? ஒரு சிலதை வந்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ணி வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் ரப்பர் பேண்ட் தேடாமல் இந்த மாதிரி ஒரு பலூனை குட்டி குட்டி பீசஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு நிறைய ரப்பர் பேண்ட் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பாட்டில்ஸ் இருக்கும், ஆனால் மூடி தொலைஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பலூனுடைய மேல் போர்ஷனை கட் பண்ணிக்கோங்க. பாட்டம் போர்ஷனை நம்ம வந்து மூடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து டைட்டாக லிட் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் எது வேணாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம், கீழே கொட்டவே கொட்டாது. ட்ராவல் பண்ணுற டைமில் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூடான பொருளை தவிர எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். மூடி இல்லை அப்படிங்கிறதுக்காக பாட்டிலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு பலூனை நம்ம மூடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான ஆன்லைன் வெப்சைட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் நமக்கு டெலிவரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாக்ஸ்லாம் தூக்கி போட்டுறாமல் எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி பூரி திரட்டுற கட்டை, இந்த மாதிரி தோசை தவாலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அங்கே இங்கேன்னு போட்டு வைக்காமல் ஒரே இடத்துல வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுந்து, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சிருக்கிற சுரக்காயை ஆட் பண்ணிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள், தனியாத்தூள், சீரகத்தூள் சேர்த்து நல்லா மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கினதும் தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துட்டு லிட் க்ளோஸ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சர்வ் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கேஸ் சிலிண்டரை தரையில் வைக்கிறதுனால துரும் பிடிச்ச அந்த இரும்பு கரைகள் நல்லா ரவுண்டு ஷேப்புக்கு அப்படியே படிஞ்சிருக்கும். அதை கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ண தேவையில்லைங்க. கொஞ்சமாக லைசால் ஊற்றிட்டு நல்லா காட்டன் துணியை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம தொடச்சா போதும். அந்த இரும்பு கரைகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிட்டு கண்டினியூஸாக அதே இடத்துல தான் கேஸ் சிலிண்டரை நம்ம மாற்றி மாற்றி வைப்போம். ஸோ அந்த இரும்பு கரைகள் அப்படியே படிஞ்சிருக்கும். ஸோ அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இரும்பு கரைகள் அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஆனால் லைசால் வச்சு க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கேஸ் சிலிண்டர் நீங்கள் வைக்கிறதுக்கு அடியில் வந்து ரைஸ் பேக்கை வந்து கட் பண்ணிட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம சிலிண்டர் வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி கரைகள் படிகிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இந்த மாதிரி சாப்பர் போர்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அது உட்டன் ஐட்டமில் இருக்கிறதுனால இந்த மாதிரி மழைக்காலத்தில் மூணு சைடை விட அந்த அடி சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் படிஞ்சிருக்கும். ஃபங்கல் ஃபார்மேஷனும் அதிகமாக இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாக வைப்போம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல கண்டினியூஸாக அப்படியே வைக்கிறதுனால ஈரம் படிஞ்சு படிஞ்சு பிளாக்காக மாறிடும். ஃபங்கல் ஃபார்மேஷனும் அதிகமாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி பீசஸாக தெர்மாக்கோல் இருந்துச்சுன்னா உங்களுடைய சாப்பர் போர்டுடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கார்னர்லேயும் இந்த மாதிரி வச்சு க்ளூகம் போட்டு நல்லா ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக வச்சோம் அப்படின்னா அடியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கேப் கிடைக்கும். ஈரம் படியாமல் நல்லா காயறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தெர்மாக்கோல் வந்து நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சா கூட அந்த சாப்பர் போர்டு வந்து கீழே வழுக்கி விழாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி அடியில் பிளாக்காக மாறாமல் ஃபங்கல் ஃபார்மேஷன் க்ரியேட் ஆகாமல் நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா சைடுமே ஈவனாக ஒரே மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். பாட்டம் சைடில் இந்த மாதிரி வாட்டர் கேனுடைய மூடியை வந்து நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது நமக்கு வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் கிடைக்கும். நம்ம கட்டர் போர்டை வந்து வாஷ் பண்ணிவிட்டு உடனே வச்சு யூஸ் பண்ணால் கூட அடியில் வந்து ஈரம் படியாமல் இருக்கும். மூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஸ்வீட்ஸ் ஃபுட்டெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதில் ஒன்று வந்து ஹைட் அதிகமாகவும் ஒன்று ஹைட்டு கம்மியாகவும் பார்த்து எடுத்துக்கோங்க. ஹைட்டு கம்மியாக இருக்கிற அந்த பாக்ஸில் பாட்டம் போர்ஷனில் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டர் போர்ஷனை இந்த பாக்ஸில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சைட்லலாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது க்ளூகம் யூஸ் பண்ணி நல்லா ஸ்டிக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் ஸ்பைஸ் பாக்ஸஸ் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் பட்டை, லவங்கம் இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதை ஃபோர் போர்ஷனாக கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லையும் இந்த கார்னர்லையும் குட்டி குட்டி பிளேசஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கூட நீங்கள் லவங்கம், பிரிஞ்சி இலை இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இதில் புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வேஸ்ட்டாக போகிற இந்த பாக்ஸை இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நான் குட்டி பாக்ஸாக எடுத்திருக்கேன், அதனால் வந்து ரெண்டு பார்ட்டிஷன் தான் கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் நீங்கள் பெரிய பாக்ஸாக எடுத்தீங்க அப்படின்னா நாலு பார்ட்டிஷனாக நல்லா ஸ்பேஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லா க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். பாட்டம் போர்ஷனில் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு பீஸ் கட் பண்ணோம் இல்லையா, அதை இந்த மாதிரி ஆயில் can வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல வேணும்னாலும் நம்ம ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். ஆயில் சிந்துனாலும் அந்த பாக்ஸ்குள்ளேயே தான் சிந்தும். க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷேர் பண்ண டிப்ஸ் அண்ட் recepies உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் recepies தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.